எனக்கு இந்த நேரத்தில் ஒரு கதை சொல்ல வேண்டியுள்ளது. அதை நான் சிங்களத்திலேயே சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்த சிங்களத்தில் சொல்ல வேண்டும். எனது தந்தை எனது சின்னப்பிராயத்திலிருந்தே எனது தந்தை அனுர மாமாவுக்கு மட்டும்தான் ஆதரவாக இருந்தார். எந்த நாளும் கூட்டங்களுக்கு போவார். அவரால் முடிந்த எல்லாவற்றையும் செய்வார். நான் ஒரு நாள் என் தந்தையிடம் கேட்டேன், நீங்கள் இவ்வளவையும் செய்கின்றீர்கள், உங்களுக்கு ஏதும் இலாபம் இருக்கின்றதா என்று. அன்று எனது தந்தை சொன்னார், நீங்கள் இலாபம் என்று கருதும் எந்த இலாபமும் எனக்கு கிடைப்பதில்லை என்று. அதென்பது உங்களுக்கு உணவளிக்கவோ கற்பிக்கவோ என்று எதுவும் கிடைப்பதில்லை. என்றாலும் மகளே, இலாபம் ஒன்று இருக்கின்றது. அந்த இலாபம்தான் உங்களுக்கும் உங்களைப் போன்ற பிள்ளைகளுக்கும் நல்லதொரு எதிர்காலம் உண்டு என்று. எனது தந்தை நம்பியிருந்ததும் அனுர மாமாவின் தலைமையில் மட்டும்தான் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமையும் என்று நான் நம்புகின்றேன். அந்த நம்பிக்கை எனது தந்தையின் இதயத்தில் மட்டுமல்ல, இவ்விடத்தில் உள்ள எல்லா தாய் தந்தையினரின் இதயத்திலும் உண்டு என்று. அதே போன்று நான் நம்புகின்றேன், எதிர்காலத்தில் எங்களுக்கான கல்வி வியாபாரமாக அல்லாமல் சேவையாக நடக்கும் என்று. அதே போன்று நான் நம்புகின்றேன், எங்கள் இலவச கல்வி முறை எங்களுக்கு கிடைக்கும் என்று. அதென்பது இப்போது உள்ள பெயரளவிலான கல்வி முறையல்ல, உண்மையான இலவச கல்வி முறை எங்களுக்கு அனுரகுமார மாமாவின் தலைமையில் கிடைக்கும் என்று. அதே போன்று நான் சற்று முன்னர் பேசிய தமிழ் உங்களுக்கு விளங்கவில்லை என்று எனக்கு எந்த பிரச்சினையும் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்ல எதிர்காலம் ஒன்று அமைய வேண்டும் என்று எண்ணியதால்தான் நீங்களும் இந்த இடத்திற்கு வந்துள்ளீர்கள். நீங்கள் இவ்விடத்துக்கு வந்தது சாராய போத்தலுக்கும் 5000 ரூபாவுக்குமாகவும் அல்ல.
ඔයාලා මෙතනට ආවේ නිකන් අරක්කු බෝතලයට රුපියල් 5000ටත් නෙමෙයි.